السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. صدق الله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பொதுவாகவே ஜலகண்டாபுரம் வந்துட்டா அது ஒரு வெளி இடத்துக்கு போன மாதிரி ஒரு அந்த உணர்வு இல்லை. நம்ம மொஹல்லாக்குள்ளேயே அந்த மாதிரி ஆரம்பத்திலிருந்தே நம்ம ஹல்காக்குள்ளே ஒன்றி பிணைந்தது நம்முடைய ஜலகண்டாபுரம். அல்லாஹ் இந்த மஜ்லிஸை அல்லாஹ் கபூல் செய்வானாக. எல்லாம் முன்னாடி பேசிய உலமாக்கெல்லாம் குறிப்பிட்டு சொன்னாங்க. தப்ரேஸ் மௌலானா, அமீன் மௌலானா, ரியாஸ் மௌலானா எல்லாம் குறிப்பிட்டு சொன்னாங்க இந்த பிள்ளைகளை பற்றி. எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஒரு அரபு கவிதை இருக்குது. எந்த ப எந்த பள்ளிவாசல்ல எந்த பள்ளிவாசல்ல தொழுகையின் போது குழந்தைகளுடைய இரைச்சல் இருக்குதோ, குழந்தைங்க வந்து குழந்தைகளுடைய சப்தம் இருக்கு, ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பள்ளிவாசலுக்கு சுப சுப செய்தி இருக்கு. என்னன்னா அடுத்த தொழுகையாளிகள் தயாராயிட்டாங்க. அல்லாஹ் உதவியில நிறைவா இருந்துச்சு. மகரிபில் பார்க்கும்போது நிறைவா இருந்துச்சு. நான் யோசனை பண்ண, நம்ம என்ன பேச போறோம், துவக்க உரை, சிறப்புரை, பேருரை எல்லாம் பிள்ளைங்க செஞ்சிட்டாங்க. அல்லாஹ் அக்பர் கபீரா, ரொம்ப நிறைவா செஞ்சாங்க. கண்ணியத்திற்குரிய நிர்வாக பெருமக்களுக்கும், இந்த பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்களுக்கும், கண்ணியத்திற்குரிய இமாம் ஆலிம் பெருந்தகை அப்துல் ஹக்கீம் யூசுப் ஹசரத் அவங்களுக்கும், இந்த மதரசாவுக்கு துணை நின்றக்கூடிய ஜமாஅத்தார்களுக்கும், குறிப்பாக இந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்களுக்கும் ஒரு சுப செய்தி இருக்கு. என்ன சுப செய்தினா, இந்த பிள்ளைகளுடைய தீனுடனான தொடர்பு, மார்க்க கல்வியினுடைய தொடர்பு இதோடு நிறுத்திடக்கூடாது. தொடர்ந்து நடத்தினா தொடர்ந்து நடத்தினா சுப செய்தி என்னன்னா, இவங்க இந்த பிள்ளைங்க நம்ம எல்லாத்தையும் சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்துவாங்க இன்ஷா அல்லாஹ். சொர்க்கத்தினுடைய சுப செய்தி இந்த பிள்ளைங்களை கொண்டு இருக்கு.
இன்னைக்கு இங்கே அலிபாத்தா ஓதுறவங்க இதோட நின்று போகிறாங்களா? ஹாய் சாப் அவங்க, முத்தவலி சாப் அவங்க பேசும்போது ரொம்ப உணர்ச்சி ததும்ப சொன்னாங்க, அந்த மதரசாவினுடைய நிறைவு விழான்னு சொல்லி. இந்த பிள்ளைங்களுடைய மார்க்க கல்வி இருக்குல்ல, இங்கே அலிபாத்தா ஓதுறதோடு இல்லை, அமீன் மௌலானா குறிப்பிட்டு சொன்னாங்க, இந்த இந்த குழந்தைகள் இந்த குழந்தைகள் இருந்தால் நாளைக்கு இங்கே ஒரு இமாம் நிற்க போகிறார். அரை தலை ஓதினார் ஒரு பையன், அருமையாக ஓதினார். என்னத்த அவங்க பேர்? அஜ்மல் கான். நல்லா அருமையாக ஓதினார். ஒரு பையன் பயான் பண்ணார், ஒரு தம்பி ரொம்ப அருமையாக பண்ணார். அப்போ அஜ்மல் கான் அடுத்த காரி, இங்கே இந்த பள்ளிவாசனோட அடுத்த காரி வந்துட்டார். அடுத்து பேருரை அவர் பயான் பண்ண தம்பி வந்துட்டார். அழகா முஅத்தின் ஒருத்தர் பாங் சொன்னார். உங்க பேர் என்ன? அல்ஹம்துலில்லாஹ். அந்த பையன் பாங் சொன்னார். அடுத்து ஆலிமா வந்துட்டாங்க, ஆயத்துல் குர்சி ஓதிட்டு போனாங்க. இப்போ இது இந்த மஜ்லிஸ் இருக்குல்ல, இது துவக்கம். இது இப்போதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க. அடுத்து எங்க போவாங்க இவங்க? இன்ஷா அல்லாஹ் இந்த பள்ளி இமாமத்து செய்யக்கூடியவங்க, அடுத்து இந்த பள்ளிக்கு வரக்கூடிய முஅத்தின்கள், இந்த பள்ளியை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் இதிலிருந்து வருவாங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ இதை தொடங்கி வச்ச, இதை ஆரம்பித்து வச்ச இந்த பிள்ளைகளுக்கு இதை தொற்று கொடுத்த இந்த நிர்வாக பெருமக்கள் இவங்களுக்கெல்லாம் என்ன இருக்கும் இன்ஷா அல்லாஹ்? இதை தொடரும் பொழுது சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்தும் இன்ஷா அல்லாஹ். இதை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம். நம்ம என்ன செய்யறோம்? முதலீடு செய்யறோம். இந்த பிள்ளைங்களிடத்துல நம்முடைய உழைப்பை, நம்முடைய பொருளாதாரத்தை உழைப்பீடு முதலீடு செய்யறோம். லாபம் என்னன்னா சொர்க்கம் தரும், கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கொடுப்பான் நம்ம எல்லாத்துக்கும், அல்லாஹ் கபூல் செய்வானா. அதை குறிப்பிட்டு சொல்லணும், தப்ரேஸ் மௌலானாவும் சொன்னாங்க, இந்த பிள்ளைகளை தயார் செய்யறது சாதாரண விஷயம் இல்லை தான். பிள்ளைகளை தயார் செய்யறதுக்கு இத்தனை குழந்தைகளை தயார் செஞ்சு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சு, நம்ம பாருங்க, இந்த நிறைய சமயங்கள்ல இந்த ஸ்டேஜ் ஃபியர் வந்துடும், சபை கூச்சம் எல்லாத்துக்குமே இருக்கும். எல்லாம் சொல்லிக் கொடுப்போம், சபையில் வந்து நின்னா என்ன செய்வாங்க? இதை நிறைய தடவை நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம். முன்னாடியே எல்லாம் எல்லாம் ப்ராக்டிஸ்லாம் பண்ணி நிற்க பேச வச்சு கொண்டு வந்து வச்சுட்டா ஸ்டேஜ் ஃபியர், குழந்தைங்க என்ன செய்வாங்க? அப்படி பிளாங்க் ஆயிடுவாங்க, பேசாம நின்றுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தோம் அல்லாஹ்வுடைய இதில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருந்துச்சே தவிர நிறைவா மக்கள் என்ன செஞ்சாங்க, இந்த குழந்தைங்க எல்லாம் பேசுனாங்க. இந்த உழைப்பு இருக்குல்ல, மகத்தானது, பெரும் பகுதியானது. இந்த சபையினுடைய ராஜா யாருன்னா அன்பு இளவல் அப்துல் ஹக்கீம் யூசுஃபி ஹசரத் அவங்க தான். நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், ஆல் ரவுண்டராக இருக்கிற ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்கிறார், தொகுப்புரையும் செய்கிறார், எல்லா ஹிதுமத்திலையும் தெரிந்துக்கிறார், பிஸ்கெட் கொடுக்குறாரு. அல்லாஹ் அவங்களை கபூல் செய்யட்டும். உள்ளமாற உள்ளத்திலிருந்து துவா செய்கிறேன், அல்லாஹ் அவங்களை கபூல் செய்யட்டும், சிறந்த நற்கூலி கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்காக. பொதுவாகவே ஜி ஹசரத் கூடி பயானில் குறிப்பிட்டாங்க, எங்கெல்லாம் நீண்ட இஸ்லாமிய ஆட்சிகள் இருந்திருக்கோ, இஸ்லாமிய ஆட்சிக்கு பின்னாடி இஸ்லாமிய ஆட்சி முடிவுறும் பொழுது அந்த இடத்துல இஸ்லாத்துல ஒரு பின்னோக்கி, இஸ்லாமியர்கள் பின்னோக்கி போயிடுவாங்க, இஸ்லாம் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி போயிடுவாங்க, அல்லது ஒரு பெரிய நெருக்கடி ஏற்படும். இஸ்லாமியர்கள் ஒரு நீண்ட ஆட்சி செய்யும் பொழுது எப்போ அந்த இஸ்லாமிய ஆட்சி அகலுதோ எதிரிகள் என்ன செய்வாங்க, இஸ்லாமியர்கள் மேல கோபமா இருப்பாங்க, அந்த கோபத்தை இஸ்லாமியர்கள் மேல காட்டுவாங்க. அதனால என்ன ஆகும்னா இஸ்லாம் கொஞ்சம் பின்னாடி போகும்.
அந்த இடத்துல எல்லாம் இஸ்லாம் மறுபடியும் வளர்ந்து வர்றதுக்கு ரொம்ப காலம் ஆகும். ரஷ்யால இப்படிதான் ஏற்பட்டுச்சு. ஸ்பெயின்ல அது சொன்னாங்கல்ல, ஸ்பெயின்ல இதான் ஏற்பட்டுச்சு. எப்படி இந்தியாவை முகலாயர்கள் உட்பட எட்நூறு ஆண்டுகள் ஆனாங்களோ அதுபோல ஸ்பெயின்லயும் எட்நூறு வருஷம் இஸ்லாமிய ஆட்சி. ஆனா ஸ்பெயின்ல இஸ்லாமிய ஆட்சி போனதுக்கு அப்புறம் இஸ்லாமும் போச்சு. கிட்டத்தட்ட எந்த அளவுக்குன்னு சொன்னா, இங்க எப்படி முகலாயர்கள் கட்டடம் கட்டினாங்களோ அந்த மாதிரி அங்கேயும் கட்டினாங்க. கிதாபில் எழுதுறாங்க, மதீனத்து ஜுஹரான்னு சொல்லி ஒரு மத ஒரு அரசர் கட்டினார. நாலு மைல் தூரம் நீளம், மூணு மைல் அகலம், ஒரு பத்தாயிரம் வாசலை வச்சு ஒரு மாளிகை கட்டினாங்க மதீனத்து ஜுஹரான்னு சொல்லி. அப்போ அவ் அவ்வளோ பெரிய அதெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, இஸ்லாமிய ஆட்சி மாறும் பொழுது எல்லாத்தையும் உடச்சு தள்ளினாங்க. இப்பெல்லாம் தொல்லியல் துறை ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்காங்க அந்த கட்டடம் எங்க இருக்குன்னு சொல்லி. இஸ்லாம் சுத்தமாக துடைத்தெறியப்பட்டது ஸ்பெயின்ல. அதை மறுபடியும் வளர்றதுக்கு பல நூறு ஆண்டுகள் ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர ஆரம்பிச்சு. பாங்க சொல்ல முடியாது, தொழுக முடியாது, நான் முஸ்லீம்னு சொல்ல முடியாது, கலிமா சொல்ல முடியாது, வெட்டிடுவானுங்க. அப்போ அங்கெல்லாம் தொடச்செறிஞ்சப்பட்டு மறுபடியும் இஸ்லாம் வளர்றதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ அது சொன்னாங்கல்ல, இப்பவும் கூட பல பள்ளிவாசல்கள் என்ன செய்யப்பட்டிருக்கு, உருமாற்றப்பட்டு தான் இருக்கு. சர்ச்சுகளாக, கிளப்புகளாக இப்படி என்ன செய்ய உருவாக்கப்பட்டிருக்கு. இது ஸ்பெயின்ல நீண்ட கால ஆட்சி, ரஷ்யா, இப்படி நிறைய சொல்லலாம். ஆனா இந்தியாவில் அது எண்ணூறு சொச்சம் ஆண்டுகள் முகலாயர்களுடைய ஆட்சி, இஸ்லாமிய ஆட்சி முடிவுற்றுச்சு. ஆனா அங்கு ஏற்பட்ட பாதிப்பு, பல நாடுகளில் ஏற்பட்ட பாதிப்பு இந்தியாவில் ஏற்படலை. சின்ன மாற்றம் கூட இஸ்லாத்துல எந்த மாதிரியும் ஏற்படலை. ஏன் அப்படின்னா இங்க அடிப்படை உறுதியாக இருந்துச்சு. அதை உறுதி செய்தவர்கள் மதரசாக்களும் உலமாக்களும். சகல ஆட்சியே தன்னுடைய கையில வச்சிருந்தவன் வச்சிருந்தவர் ஆட்சி கையில வச்சிருந்தவர் அக்பர். அது சொன்னாங்கல்ல, தீன இலாஹின்னு ஒரு கொண்டு வந்தா எல்லாம் எம்மதமும் சம்மதம், நீ அங்க ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ, இங்க ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ, எப்படி வேணா பண்ணிக்கோ, தீன இலாஹின்னு கொண்டு வந்தான். நான் அரசர் கொண்டு வந்தா அதனுடைய பாதிப்பு எப்படி இருக்கும், பொதுமக்கள் இடத்துல அது எப்படி போய் சேரும்? ஆனா அதையெல்லாம் உறுதெரியாமல் அழிச்சவங்க அந்த அந்த காலத்தினுடைய மதரசாக்களும் உலமாக்களும். குறிப்பாக ஹதரத் சொன்னாங்க அல் முஜத்தித் அல்ஃப் ஸானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்போ இதற்கெல்லாம் அடித்தளம் பேஸ் ரொம்ப உறுதியாக இருந்துச்சு. அதற்கு காரணம் என்னன்னா, இந்தியாவில் இருந்த மதரசாக்கள் அதை அடித்தளமிட்டு உட்கார வச்சுச்சு. இந்த மதரசாக்கள் உறுதியாக இருக்கும் வரைக்கும் அடுத்த தலைமுறை இஸ்லாம் நம்முடைய நம்முடைய நாட்டை என்ன செய்யும், உறுதியாக இருக்கும். மூணு விஷயங்கள் கவனம் செலுத்தணும். இந்த இஸ்லாமியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு அல்லது எண்பத்தி மூணுல பிரிட்டானிய பேரரசுல, பிரிட்டிஷ் அரசாங்கம் தானே இருந்துச்சிங்க. பிரிட்டானிய பிரிட்டன் பிரிட்டன்ல அரசாங்கத்துல என்ன செய்யறாங்க, ஒரு அரசவையில் நாடாளுமன்றத்துல ஒரு சட்டம் கொண்டு வராங்க. என்னன்னு சொன்னா, யார் யாரெல்லாம் இங்கிருந்து நீங்க இந்தியாவுக்கு போய் இஸ்லாத்தை பரப்புறீங்களோ பாதிரிமார்கள், அவர்களுக்கு சகல உதவியும் செய்வோம். அங்கிருந்து படையெடுத்து வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்குள்ள ஒரு பெரிய என்ன செய்யப்பட்டுச்சு, மாறுதல் ஏற்பட்டுச்சு. கிறிஸ்துவ மிஷினரிகளுடைய பெரிய மாறுதல்கள் ஏற்பட்டுச்சு.
பலவித மூளைச்சலவைகள் எல்லாம் வெளிப்படையாக பேச முடியாது, பலவித மூளைச்சலவைகள். ஆனால் இதெல்லாம் எதிர்த்து நின்று இதெல்லாம் எதிர்த்து நின்று இத்தனை மும்முனை தாக்குதல்களிலிருந்து இந்திய இஸ்லாமியர்கள் மீண்டார்கள் என்றால் அதற்கு அடிப்படை மதரசாக்கள் மூலமாக்கலும் தான். இந்த இஸ்லாமியர்களை இந்த அடித்தளத்தை விட்டு பேரவையில் பாருங்க, பெயரளவில் முஸ்லீம்கள் என்னைக்குமே பிரச்சனை இல்லை, யாருக்குமே பிரச்சனை இல்லை. ஒரு முஸ்லீம் வந்து எந்திரிச்சு நின்று எம்மதமும் சம்மதமும் கீதை குரான் எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டா யாருக்குமே பிரச்சனை இருக்காது. ஆனால் ஒரு தொப்பி போட்ட தாடி வச்ச முஸ்லீமுக்கு என்னைக்குமே என்னைக்குமே பிரச்சனை தான். என்னுடைய ரப்ப அல்லான்னு சொல்றவன் க கயாமத்து வரைக்கும் இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் கொண்டு என்னுடைய ரப்ப அல்லான்னு சொன்ன பிரச்சனை வரதான் செய்யும். எனக்கு யாருமே பிரச்சனை இல்லை, எந்த கடவுளும் பிரச்சனை இல்லைன்னா அவன் என்னைக்குமே இருந்துட்டு போயிடுவான். இப்போ இந்த பெயர் அளவில் முஸ்லீம்கள் யாருக்குமே பிரச்சனை இல்லை. ஆனால் உண்மையான பற்றுள்ள முஸ்லீம்களை அதை விட்டு நகர்த்தணும்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறப்போ மூணு வித ஆலோசனைகள் டான்சன் யூதன் சொன்னானமா, மூணு விஷயம் மூணு விஷயத்தை விட்டு அகற்றிட்டா இந்த இஸ்லாமியர்கள் அகற்றிடலாம். மூணு விஷயத்தை விட்டு அகற்றிட்டா இஸ்லாமியர்களை அந்த அடிப்படையிலிருந்து மாற்றிடலாம். பெயரளவில் முஸ்லீமா இருப்பாங்க, ஆனா இஸ்லாமிய அடிப்படை இருக்காது. ஒண்ணு என்ன, அஸ்ஹர் யூனிவர்சிட்டி போன்ற பெரும் இஸ்லாமிய கேந்திரங்கள், இஸ்லாமிய கல்வி கல்விச்சாலைகள், இதை இதுக்கு முஸ்லீம்கள் போறதை விட்டு தடுக்கணும். இதுக்கு போறதுனால என்ன வாரான், அப்படியே ரெஃப்ரெஷ் ஆகிட்டே இருக்கிறான், அவனுடைய மார்க்கத்தெல்லாம் உறுதியா இருக்கிறான். ஒன்று இஸ்லாமிய கேத்திரங்கள் கைந்திரங்கள் கல்விச்சாலைகளை போற விட்டு முஸ்லீம் தடுக்கணும். ரெண்டாவது, ஜுமாவில் வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு நாளும் ஒன்று கூடுறான் பாருங்க, இதுல இருந்து தடுக்கணும். ஏன், வாரம் ஃபுல்லா அவன் விலகி இருந்தாலும் ஒரு நாள் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறான். ஜுமாவுடைய பயான் இது ஏதோ கொஞ்சம் பள்ளிவாசலுக்குள்ள போய் கொஞ்சம் நேரம் நீண்ட நேரம் உட்கார்றது, இதெல்லாம் அவனுடைய மூளைச்சலவை என்ன செய்யுது, இன்னும் கொஞ்சம் உறுதியாக்குது. இதை விட்டு தடுக்கணும். மூணாவது, காலை மாலை மக்தப் மதரசாக்களை குழந்தைகளை தடுக்கணும். இது மூணும் அடிப்படை. ஏன்னா இங்கெல்லாம் அவனுடைய தீனுடைய தொடர்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கு. இஸ்லாமிய மதரசாக்கள், நிரந்தரமாக ஓதி கொடுக்க மதரசாக்கள், ஜுமாவினுடைய ஹுதுபாக்கள், கருத்து பரிமாற்றங்கள், மக்த மதரசாக்கள், இது மூணுமே தீனையே அடிப்படையாக நிற்க வைப்பதற்குண்டான ஆதாரம் இது. கண்ணியத்திற்குரியவர்கள், இதிலிருந்து குழந்தைகளை மக்த மதரசாக்களிலிருந்து அலை நம்ம அகற்றணும்னு சொன்னா, அல்லது அவர்கள் கொஞ்சம் விலக ஆரம்பித்தார்கள் அல்லது விலக்கி வைத்து விட்டோம், இதில் கவனம் செலுத்தணும்னு சொன்னா அடுத்த தலைமுறையினர் இஸ்லாமியர்களாக வரமாட்டாங்க. பெயரளவில் முஸ்லீம்களாக இருப்பாங்க, அடிப்படை அவர்களிடத்தில் இருக்காது. நமக்கு ஒரு கண்ணுக்கு முன்னாடி உறுதி என்ன, இந்த பிள்ளைங்க பாருங்களேன், இன்னைக்கு இந்த பிள்ளைங்க இருக்கிறாங்களே, நாளைக்கு இந்த பிள்ளைங்களுக்கு தலையில மக்கன்னா போறதுக்கு பிரச்சனை இருக்காது. எவ்வளவு பெருசா வேணா ஆகட்டும், எவ்வளவு வளர்ந்து வரட்டும், இந்த பெண் குழந்தைகள் ஹிஜாப் போடுறதுல, தன்னை மறைத்துக் கொள்வதில் இவங்களுக்கு எந்த வெக்கமும் இருக்காது. எவ்வளவு பெரிய மஜ்லிஸா இருந்தாலும் இவங்க போட்டு போயிடும். மிக குறைந்தபட்சம் சொல்றேன், குறைந்தபட்ச பலன் இந்த குழந்தைகள் ஹிஜாப் போறதுல தன்னை என்ன செய்ய மாட்டாங்க, இன்ஷா அல்லாஹ் இவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அதுல எந்த வெக்கமும் இருக்காது, எந்த நேரத்திலும் ஹிஜாபோடு இருப்பாங்க. ஏன்னா இந்த முளையிலேயே இவங்க பழகிட்டாங்க.
இதனுடைய மகத்துவத்தை அதை சொல்லியிருப்பாங்க. இந்த குழந்தைங்க ஏதாச்சும் கொஞ்சம் ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா உடனே அதை சொல்லியிருப்பாங்க, இப்படி வேணாம் இப்படி வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ இது எல்லாமே என்னவாகும், இந்த குழந்தைகளுக்கு வாழ்க்கை பாடம், வாழ்க்கையில இவங்களுடைய தலையிலிருந்து துணி அகலாது இன்ஷா அல்லாஹ். இந்த குழந்தைங்க, இந்த பசங்க இருக்கிறாங்கல்ல, நீங்க வாழ்க்கை பூரா எடுத்துக்கோங்க, இந்த குழந்தைங்க நாளைக்கு பள்ளிவாசலுக்குள்ள வர்றதுக்கு எந்த தயக்கமும் இருக்காது. வந்து ஒரு நேரம் தொழுகி தொழுதுட்டு போயிட்டானா பாருங்க, பழைய நிறைய மக்கள் இருப்பாங்க நம்ம ஊர்ல, போய் தொழுகி கூப்பிடுவோம், வரணும்னு ஆசை இருக்கும், ஒரு கூச்சம் இருக்கும், எப்படா போறது இத்தனை நாளைக்கு. கூட்டத்தோட கூட்டமா இருபத்தி ஏழு ரம்ஜான் பக்ரீத்துக்கு வந்துட்டு ஓடிடுவாங்க ஜும்மால. தனிப்பட்ட முறையெல்லாம் ஒரு கூச்சம் இருக்கும், உள்ள போய் என்ன செய்யறதுன்னு சொல்லி. இந்த குழந்தைகளுக்கு அது இருக்காது இன்ஷா அல்லாஹ். எப்ப வேணா சரளமா வந்து தொழுதுட்டு போகக்கூடிய பழக்கம் இந்த குழந்தைங்களுக்கு வந்துடும். குறைஞ்ச அடிப்படை நாங்க வந்து கத்துக்கிறது வேற, வரதுனால வரக்கூடிய ஒரு பேசிக் இந்த குழந்தைங்களுக்கு கிடைச்சோம். ஆக கணியத்திற்குரிய அல்லாஹ் கபூல் செய்வானாக. அதனால இது போன்ற இந்த மதரசாக்கள் இருக்குல்ல, இதுதான் நம்முடைய தீன், நம்மிடத்துல நம்முடைய குழந்தைகளிடத்துல அடிப்படை ஆதாரம். ஹதரத் அவங்க சொன்னாங்க, எவ்வளவு இந்த ஏஐனால வரக்கூடிய பிரச்சனைகள், வரக்கூடிய காலங்கள், ஹராம் ஹலாலுடைய பேணுதல்கள் இல்லாமல் போகுது. ஆனால் இதையெல்லாம் இந்த குழந்தைகள் இன்ஷா அல்லாஹ் கத்துக்குவாங்க. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேரம் இருக்காதா? ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில் இருந்தாங்க பதிமூணு வருஷம், பள்ளிவாசல் கட்ட முடியல. ஆனா அந்த சூழ்நிலை எப்படி இருந்துச்சு நமக்கு தெரியும். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஏன் போறாங்கன்னா, மக்காவுல சுதந்திரமா செயல்பட முடியல, இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களா இருக்க முடியல, தொழுக முடியல, கலிமாவை சொல்ல முடியல, ஓரிரை கொள்கையை சொல்ல முடியல, சொன்னா அடிக்கிறான். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஜிதால இருக்கும்போது கொண்டு போய் ஒட்டக கழிவு கொண்டு போய் மேலே போட்டான். இப்படி பெரிய பெரிய பிரச்சனை இருந்துச்சு. இங்கெல்லாம் இதிலிருந்து தாக்கு பிடிக்க முடியாம தான் அல்லாஹ் இடத்துல கேட்டு அனுமதி வாங்கி மதீனாவுக்கு போறாங்க. ஆனா அந்த இக்கட்டான அந்த பதிமூணு வருஷத்துலயும் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூப்பிட்டு ஆலோசனை செய்றாங்க. என்ன ஆலோசனை செஞ்சாங்கன்னா, இந்த தாருன் நதுவா இருக்கு, காஃபிர்கள் ஒரு இடத்த வச்சிருக்கிறாங்க, எதுக்கு? இஸ்லாமியர்களை எதிர்ப்பது எப்படி, எங்க எப்படி அடிக்கலாம், இப்படி எல்லாம் ஆலோசனை செய்வதற்கு ஒரு வீடு இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. நமக்குன்னு ஆலோசனை செய்யறதுக்கு ஒரு வீடு இல்லை, ஒரு இடம் இல்லை, நமக்கு ஒரு இடம் வேணும்னு ஆலோசனை செஞ்சப்போ சிறுவராக இருந்த அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, எந்திரிச்சுன்னு சொன்னாங்க, என்னுடைய வீட்டை தரேன்னு சொல்லி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்ககிட்ட கேட்டு அப்புறம் என்ன செஞ்சாங்க, அந்த வீட்டை வாங்கிட்டாங்க. மக்காவுக்குள்ள பள்ளிவாசல் கட்ட முடியல, வெளிப்படையாக ஈமான சொல்ல முடியல, ஓரிரை கொள்கையை எத்தி வைக்க முடியல, நான் முஸ்லீம்னு சொல்ல முடியல. ஆனால் அந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் அங்க ஒரு இடத்த ஒரு மதரசா ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்வியல முதலாவது ஏற்பட்ட மதரசா தாருல் அர்கம். நிறைய ஹதீசுகள் ஆயத்துகள் என்ன செய்யப்பட்டுச்சு, அங்க பரிமாறப்பட்டுச்சு. அது வரைக்கும் என்ன ஆயத்து இறங்குச்சு, அது வரைக்கும் என்ன சட்டங்கள் இருக்கு, எப்படி என்ன செய்ய போறோம், நிறைய அந்த தாருல் அர்கம். பெரிய பெரிய சஹாபிகள் அந்த தாருல் அர்கம் அந்த சின்ன வீட்டுல இஸ்லாத்துக்கு வந்தாங்க.
இக்கட்டான சூழ்நிலை என்ன செஞ்சாங்க ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே ஒரு மதரசா ஆரம்பிக்கப்பட்டுச்சு. பள்ளிவாசல் ஏற்படுத்தணும்னா வாய்ப்பு இல்லை. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகணும், அல்லாஹ்வோட அனுமதி கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ். மதீனாவுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக போகிறாங்க, கடைசியாக தான் போனாங்க. இதுக்கு முன்னாடி ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, கிட்டத்தட்ட அப்போ மதீனாவில் எத்தனை பேர் இருந்தாங்கன்னா ஒரு எண்பது பேர் இருக்கிறாங்க. எண்பது பேத்துக்குள்ளதான் இருக்கிறாங்க எங்க மதீனாவில் முஸ்லீம்கள். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க போறதுக்கு முன்னாடி என்ன செய்றாங்க, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள மதீனாவுக்கு அனுப்பிச்சுட்டாங்க. அவங்க அங்க போய் என்ன செய்றாங்க, அவங்களுடைய போன வேலை என்ன, போய் ஒரு மரத்துக்கடியில் உட்காந்து ஒரு மரசா ஆரம்பிச்சாங்க. வரவங்க போறவங்களுக்கு எல்லாம் ஹதீ குர்ஆனுடைய ஆயத்தை சொல்லி கொடுத்தாங்க, சூறாவை சொல்லி கொடுத்தாங்க. விளைவு என்னன்னா, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போறதுக்கு முன்னாடி அங்கிருந்த சஹாபிகள் எல்லாம் ஓத தெரிஞ்சவங்களா இருந்தாங்க. ரெண்டாவது மதரசா மதீனாவில் முஸ்அப் இப்னு உமைர் அவங்களுடைய மதரசா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறதுக்கு முன்னாடி அங்க ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போறாங்க. போன உடனேயே ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு விஷயங்கள் முடிவு செய்யணும். ஒன்னு பள்ளிவாசல் எங்க, ரெண்டாவது ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்குறது எங்க. இப்ப ரெண்டு விஷயங்கள் முடிவு செய்யணும். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒட்டகம் என்னுடைய ஒட்டகம் அமுரத்துன் ஏவப்பட்டு இருக்கு, அது முடிவு செய்யும். அல்லாஹ் அதுக்கு கட்டளையிட்டுட்டா அது முடிவு செய்யும். முதல்ல எங்க போய் தங்குதோ, ஒட்டகத்தை அவிழ்த்து விட்டாங்க. முதல் ஒட்டகம் போய் எங்க நிக்குதோ அது பள்ளிவாசல். போய் நின்னுச்சு, ஒரு இடத்துல நின்று சுத்தி படுத்துச்சு. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடம் யாருதுன்னு கேட்டாங்க. அனாதை சிறுவர்கள் பேசி முடிச்சாங்க. அது மஸ்ஜித் நபவியினுடைய இடம் முடிவு செய்யப்பட்டுச்சு. ரெண்டாவது ஒட்டகம் போய் நின்னுச்சு, அது அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹுடைய வீடு. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்குவதற்குண்டான அந்த வீட்டுக்கு ஒரு தனி சரித்திரம் இருக்கு. இப்ப ரெண்டு இடம் முடிவாயிருச்சு. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுன் நபவிய மதீனாவுல கட்டுறாங்க. பள்ளிவாசல் மட்டும் கட்டல, கூடவே என்ன செஞ்சாங்கன்னா ஒரு முற்றத்தையும் சேர்த்து கட்டினாங்க. ஒரு வெளியே என்ன செஞ்சாங்க, வெளிப்பள்ளியை கட்டினாங்க, ஒரு திண்ணை கட்டினாங்க. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் மதீனாவுக்கு போனோன்னு செஞ்ச முதல் வேலை பள்ளிவாசலை கட்டினாங்க, வெளியே ஒரு திண்ணையை கட்டினாங்க. அதுதான் சுஃபஹா திண்ணை. அந்த திண்ணை எதற்குன்னா அதான் மதரசா. பள்ளிவாசலோடு சேர்த்து ஒரு மதரசா கட்டி விட்டாங்க. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் திண்ணை தோழர்கள்னு சொல்லி. இவங்களுடைய வேலை என்னன்னா எப்பயுமே அங்க இருப்பாங்க, எதுவும் சிலபஸ்லாம் கிடையாது, எப்பயுமே ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். வரவங்க வருவாங்க, கத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இங்க இருக்கவங்களுக்கு என்ன அது வரைக்கும் என்ன இறங்கி சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. மதரசா கற்றல் கற்றுக் கொடுத்தல் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கும் நடக்குது, கியாமத்து வரைக்கும் நடக்கும். அதனுடைய பிச்சை தான் நமக்கெல்லாம் வந்து இல்மது. அந்த சஹாபாக்களுடைய அவர்களெல்லாம் கற்றுக்கொண்டு பரப்பியதான் நமக்கு வந்தது. அப்போ ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாருங்க, பள்ளிவாசலை கட்டினாங்க, பள்ளிவாசலோடு சேர்த்து சின்ன திண்ணை கட்டினாங்க, சஹாபாக்கள் அங்க கட்டாங்க. அந்த வயது வயது விரம்பே இல்லை, பெரிய மூத்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அங்க அந்த மாசால இருந்தாங்க, சுஃபா மாசால. சின்ன வயசுல சஹாபாக்களும் இருந்தாங்க. இப்ப ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலோடு சேர்த்து அன்னைக்கே ஆரம்பிச்சு விட்டாங்க. ஏன்னா மதரசாவை தனியா ஆரம்பிக்கல, தனி மதரசாக்கள் இப்ப இருக்கு நம்மளுடைய வசதிகளுக்காக. ஆனால் மதரசாவோடு திண்ணையும் மஸ்ஜிதோடு மதரசாவையும் சேர்த்து கட்டி என்னுடைய நோக்கம் என்ன, பள்ளிவாசல்கள் இந்த உலகத்துல கியாமத்து வரைக்கும் இருக்கும்.
பள்ளிவாசல் இருக்கும் வரை மதரசாக்களும் இருக்கும். இது போன்ற இந்த மதரசாக்கள் கிடைக்கக்கூடிய பலன்கள் நம்மளையெல்லாம் கியாமத்து வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யும், பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்க்கும். அப்ப அதற்கு பிறகு ஏற்பட்டதுதான் ஹதரத் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதோர் என்ன செஞ்சாங்க, ஒரு பக்கம் ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகு தங்கி படிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ஆயிஷா அம்மையார் என்ன செஞ்சாங்க, அவங்க தனியா ஸ்கிரீன் போட்டு ஆண்களுக்கு பாடம் நடத்தினாங்க. அதற்கு பிறகு ஒரு முந்நூறு ஆண்டு முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்குள்ளாகவே என்ன செய்யப்படுச்சு, தங்கி படிக்கக்கூடிய மதரசாக்கள் ஆரம்பமாயிருச்சு. அரபி மதரசாக்கள், அஸ்ஹர் யூனிவர்சிட்டி இந்த மாதிரி. அதற்கு பிறகு எண்ணூறு தொண்ணூறுகள்லாம் இங்க தென்னகத்துல நம்முடைய இந்தியாவுக்குள்ளும் என்ன செய்யப்பட்டுச்சு, டெல்லி அல் பாக்கியாத்து சாலியாத், இங்க வேலூர், கூத்தாநல்லூர், இப்படி என்ன செய்யப்பட்டுச்சு, இங்கெல்லாம் மதரசாக்கள் ஆரம்பிச்சு. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இதனுடைய பேஸ் அடித்தளம் மக்தப் மதரசா தான். இது எல்லா உலமாக்களும் எவ்வளவு பெரிய ஆலிமாக இருக்கட்டும், அவங்க அலிபேத்தை சொல்லி கொடுத்தது, அவங்க கற்றுக்கொண்டது ஒரு மக்தப் மதரசாவாக தான் இருக்கும். இங்க இருந்து தான் எல்லாமே ஆரம்பமாகுவாங்க. அப்ப இங்க இருக்குல்ல, இதுல நம்ம முதலீடு செய்தால், இதை நம்ம நல்லா வளர்த்தோம்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் இதுல இருந்து வளரக்கூடிய அந்த பயிர்கள் முத்துக்கள் ரொம்ப செம்மையா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இதுல இருந்து வரக்கூடிய ஆளு, இந்த இருக்கக்கூடிய வள வரக்கூடிய எதிர்காலம் இருக்குல்ல, ரொம்ப சிறப்பாக அமையும். ஆகையினால இந்த மதரசா இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், ரொம்ப உயிர்ப்போடு என்ன செய்யணும். அவங்க நிர்வாக பெருமக்கள் கண்ணியத்திற்குரிய முத்தவல்லி சாப் அவங்க, செக்ரட்டரி சாப் அவங்கெல்லாம் சொன்னதை போல இன்ஷா அல்லாஹ் ரொம்ப உயிர்ப்போடு இதை நடத்துங்க இன்ஷா அல்லாஹ். இதனுடைய பிரதிபலன் இன்னைக்கு இல்லை, நாளைக்கு நம்ம மௌத்தாகிறதுக்கு முன்னாடி கண்ணில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதை அடுத்து இந்த பள்ளியை செழிப்பாக்கக்கூடியவர்கள் இந்த பிள்ளைங்க தான். அதே மாதிரி இது போல இந்த நிறைவு விழாக்கள், ஆண்டு விழாக்கள் அடிக்கடி ஊக்கப்படுத்தக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அடிக்கடி ஊக்கப்படுத்த வேண்டிய விஷயங்களை என்ன செய்யணும், நிறைவா செய்யணும். அதான் சொல்லுவாங்க, இந்த பரிசளிப்பு இருக்குல்ல, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சின்ன பையன். இப்போ ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஒது செய்யறதுக்கு தண்ணி தஹஜ்ஜுடைய நேரத்துல தண்ணி எடுத்து வச்சுறாங்க. நீண்ட சம்பவம் அது. சுருக்கமா ஒரு எதிர்பாராத நேரத்துல ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சுய தேவையை முடிச்சுட்டு வராங்க. பார்த்தா எல்லாம் ரெடியா இருக்கு ஒது செய்யறதுக்கு. அப்ப இந்த நேரத்துல யார் எடுத்து வச்சது கேட்டப்ப நான் தான் எடுத்து வச்சேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு உனக்கு என்ன வேணும்? அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க. என்ன செய்றாங்க? யா அல்லாஹ், இவருக்கு தீன் ஃபக்கிஹு ஃபித்தீன், தீனுடைய விளக் விளக்கத்தை கொடு, குர்ஆனுடைய ஞானத்தை கொடு. இதுவரைக்கும் ரயீசுல் முஃபஸ்ஸிரீன் விரிவுரையாளர்களின் தலைவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தான். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச துஆ ஊக்கப்படுத்துறது இது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிரயாணத்துல போறாங்க. பசியினுடைய நேரம். அங்க ஒரு எட்டு வயசு பையன், எட்டு ஒன்பது வயசு பையன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாரு. பையா தம்பி ஒரு ஆட்டை கூட நான் பால் கறந்துக்கிறேன். ஆடு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போய் பேசுறாங்க. அவங்க சொல்றாங்க, என்கிட்ட கறக்கிற மாதிரி ஆடுலாம் எதுவும் இல்லை, நீ ஆட்டை மட்டும் கூட பால் நாங்கள் கறந்துக்கிறோம். சரி, அவன் அதிசயமா கொடுத்துட்டு பக்கத்துல நின்று பாக்குறாரு அந்த சின்ன பையன். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வாங்கி கொண்டு போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணி தெளிச்சாங்க, அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சாங்க, கை வச்சு பால் இருந்தாங்க, பால் வந்துருச்சு. இப்போ அதுல இருந்து பால் குடிச்சிட்டு ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களாம், உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்டாங்களாம்.
நிறைய நபர்கள் நிறைய இடத்துல துவா கேட்டிருக்கிறாங்க, இப்படிலாம் இருக்குல்ல. ஆனா அந்த பையன், அந்த சிறுவர் கொஞ்சம் வித்தியாசமா கேட்டாரு, நீங்க என்ன துவா ஓதி பால் கறந்தீங்களோ அதை சொல்லுங்கன்னாராம். பாலே வராது, எல்லாம் மலட்டாட்டில் நீங்க ஒரு துவா ஓதி பா பால் கறந்தீங்களா அந்த துவா சொல்லி கொடுத்தானா. இப்போ ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே என்ன செஞ்சாங்களா, நீங்க இந்த இந்த இடத்துல இருக்க வேண்டியதில்லை, இந்த அறிவு இருக்குல்ல, இந்த அறிவு கூர்மை இருக்குல்ல, நீங்க இங்க இருக்க வேண்டியவரில்லை, வாங்க கூடன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. கூட்டு வந்துட்டு அவங்கள என்ன செஞ்சாங்க, அவர்களுக்கு இல்மை கொடுத்தாங்க. அவங்க தான் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்போ இதெல்லாம் இந்த ஊக்கப்படுத்துதல் இருக்குல்ல, சரியான முறையான அறிந்து ஊக்கப்படுத்துறது இருக்குல்ல, இது பெரிய என்ன செய்யும், பெரிய தாக்கத்தை இந்த குழந்தைகளிடத்துல ஏற்படுத்துது, பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சின்ன விஷயம் இல்லை இது. நம்ம என்னவோ சின்னதா ஒரு பரிசளிப்புன்னு நினைக்கிறோம், பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஹாரூன் ரஷீத் மன்னர் என்ன செய்வாராம், அந்த பெண்களை ஊக்குவிக்கிறதுக்காக நிறைய பரிசளிப்பு நிகழ்ச்சி நடத்துவாராம். அவருடைய பரிசளிப்பு நிகழ்ச்சியே பிரசித்தமானது, ரொம்ப பிரபலமானது. அவங்க என்ன எப்படின்னா, அவ ஹாரூன் ரஷீத் மன்னர் பரிசு கொடுக்குறாருன்னா ஒரு மஜ்மா தயாராயிரும் அதுல போய் கலந்துக்கிறதுக்காக, என்ன கேள்வி கேட்டாலும் கொடுத்துருவோம்னு சொல்லி. அப்படி ஒரு சம்பவம் எழுதுறாங்க. ஹாரூன் ரஷீத் மன்னர் ஒரு பெண்களுக்கு மத்தியில இந்த மாதிரி ஒரு பரிசளிப்பு விழா, பரிசளிப்பு நிகழ்ச்சியை வச்சிடறாரு. ஆனா என்ன நிபந்தனைனா, ஒரே கேள்வி ஒரே கேள்விதான் மூணு பேர்த்தர் கேட்பாங்க, பதில் மூணு பேர் சொல்லணும். ஆனா ஒருத்தர் சொன்ன பதில இன்னொருத்தர் சொல்லக்கூடாது. கேள்வி ஒண்ணு, பதில் மூணு வகையா சொல்லணும், மூணு பேர் சொன்னா பரிசு நிச்சயம். இப்ப ஹாரூன் ரஷீத் மன்னர் என்ன செய்றார், சபையில முதல் கேள்வி கேட்கிறார், ஒரு நாளினுடைய ஃபர்துகள் எத்தனை? ஒரு நாளினுடைய ஃபர்துகள் எத்தனை? பிள்ளைங்களை கேட்டா சொல்லிடுவாங்க, பெரியவங்க தெரிஞ்சா சொல்லுங்க பார்ப்போம். ஒரு நாளினுடைய ஃபர்துகள் எத்தனை? என்னத்தா அல்ஹம்துலில்லாஹ், தெரியாம இருக்கணும்னு தவறு இல்லை, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கற்றுக் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். முயற்சி தான். ஃபஜ்ர் ரெண்டு, லுஹர் நாலு, எவ்வளோ ஆச்சு? ஆறு, அசர் நாலு, சொல்லுங்க தா பத்து, மகரிப் மூணு, இஷா நாலு, பதினேழு ஆச்சு. ஒரு நாளினுடைய ஃபரது எத்தனை? பதினேழு ரக்காத்துகள். ஒரு நாளினுடைய ஃபரது பதினேழு ரக்காத்துகள். முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி சுன்னத்தை முஅக்கதா, ஒரு நாளைக்கு சுன்னத்து எத்தனைன்னு கேட்டா, சுன்னத்தை முஅக்கதா எத்தனைன்னு கேட்டா, சுன்னத்தை கைரு முஅக்கதா எத்தனைன்னு கேட்டாலும் பிரச்சனை தான். சரி, ஹாரூன் ரஷீத் மன்னர் அப்படி கேட்கல, நான் தான் கேட்டேன். அவர் கேட்ட கேள்வி இதுதான், இஸ்லாமிய ஒரு நாள்ல ஃபரது எத்தனைன்னு கேட்டாங்க. இப்போ முதல் ஒரு பெண்மணி எந்திரிச்சாங்க, சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? ஒரு நாளைக்கு பதினேழு ரக்காத்துகள் ஃபரது. ஒரு கைப்பிடி எடுத்து கொடுத்துட்டாரு.
ஒரு நாளினுடைய ஃபர்துகள், தொழுகினுடைய இல்லை, ஒரு நாளினுடைய ஃபர்துகள், ஒரு நாளினுடைய ஃபர்துகள் பதினேழு ரக்காயத்து. அப்போ ஒரு பெண்மணி எந்திரிச்சாங்க. இது வந்து நல்லா அதுக்கு ஞாபகம் இருக்குல்ல, டக்குன்னு போட்டுடலாம். அப்போ என்ன செஞ்சாங்க, எந்திரிச்சு ஒரு நாளைக்கு பதினேழு ரக்காத்துன்னு சொன்னாங்க. ஒரு கைப்பிடி எடுத்து கொடுத்துட்டாரு தங்க காசு. இப்போ அடுத்து என்னன்னா, ரெண்டாவது வர பெண்ணுக்கும் அதே கேள்விதான், ஒரு நாளினுடைய ஃபரது என்ன? அப்போ அந்த அம்மா எந்திரிச்சு கொஞ்சம் சமயோஜிதமா யோசனை பண்ணியிருக்குது. ரெண்டாவது அம்மா எந்திரிச்சு சொல்லிச்சாமா, ஒரு நாளினுடைய ஃபரது பதினஞ்சு ரக்காத்து. அது எப்படிங்க பதினேழு ரக்காத்தான ஒரு நாளைக்கு வரும், பதினஞ்சு ரக்காத்து எப்படி அப்படின்னு கேட்டப்ப அந்த அம்மா சொல்லிச்சான், ஜும்மா உன்னுடைய நாளில் ஜும்மா என்ன செய்யறோம், ரெண்டு ரக்காத்தான் தொழுகிறோம், அதனால ரெண்டு குறைவாயிருச்சு, ரெண்டு மைனஸ் ஆகி பதினஞ்சு ரக்காத்து. சரி, இதுவும் சரிதான பதில் தான். அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, இன்னொரு கைப்பிடி எடுத்து கொடுத்துட்டாங்க அந்த அம்மாவுக்கு. மூணாவது அம்மாவுக்கு இதே கேள்விதான், ஒரு நாளினுடைய ஃபரது என்ன? ஒருத்தர் உள்ளபடி சரியா பதினேழு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது அம்மா வெள்ளிக்கிழமை உஷாரா பண்ணி ரெண்டு கம்மி பண்ணி அன்னைக்கு நாளைக்கு ப- பரிசு வாங்கிட்டாங்க. மூணாவது அம்மாவுக்கு இதே கேள்விதான், ஒரு நாளினுடைய ஃபரது எத்தனை? அந்த அம்மா என்ன சொல்லிச்சான், அவங்களும் சொல்லி பரிசு வாங்கிட்டாங்க. என்ன சொன்னாங்க, பதினொன்னுன்னு சொன்னாங்களாம். ஒரு நாளினுடைய ஃபரது பதினொன்னு. இது எப்படிங்க பதினேழு தானே, இது எப்படி பதினொன்னு ஆகும்? அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, சஃபருடைய நாட்கள், பிரயாண நாட்கள்ல நாலு ரக்காத்தெல்லாம் ரெண்டு ரக்காத்தை மாறிடும். பதினேழு ரக்காத்துல லொஹருக்கு லொஹரு நாலு, அசர் நாலு, இஷா நாலு, இது ரெண்டையும் ரெண்டு ரெண்டா மாத்தினா ஆறு ரக்காத்து மைனஸ் ஆயிரும். ஒரு நாளினுடைய ஃபரது பதினோரு ரக்காத்துன்னு சொன்னாங்க. அந்த அம்மா வாங்கிட்டாங்களாம். பரிசுகள் கொடுக்கறதுனால இப்படி சிந்தனைகள் வளரும். இன்னும் அடுத்தடுத்து என்னங்கிறது என்ன செய்யும், யோசனை பெய்யறது. உதாரணமா சொல்லுவாங்க, இது இந்த குழந்தைகளுக்கு பரிசளிப்பு இருக்குல்ல, நம்ம கொடுக்கறது சின்னதோ பெருசோ, இந்த குழந்தைங்க அடுத்து என்ன செய்வாங்க, அடுத்த வருஷம் இதுல இன்னும் ஆழமா நிற்பாங்க. இது இன்னும் விரிவா செய்யணும். அல்லாஹ் பரக்கச் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு விரிவா செய்யுங்க, இல்ல இது மாதிரி தொடர்ந்து செய்யுங்க. அல்லாஹ் இந்த சபையை நிரந்தரமாக்கி வைப்பான். இந்த பள்ளிவாசல் ஹயாத்தா இருக்கும். இதிலிருந்து பல ஆலிம்கள், முஃப்திகள், காரிகள், ஆலிம்கள், ஹாஃபில்கள் எல்லாம் உருவாகுவாங்க. அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும், ஜமாஅத்தினர், நிர்வாக பெருமக்கள், முக்கியமாக அப்துல் ஹக்கீம் யூசுப் ஹசரத் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹு அஹ்சன் அல் ஜஸா.